Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வானலை அடுப்பில் வச்சுட்டேங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போடுறேன். கடுகு போட்டு நல்லா வெடித்ததும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போடுறேன். வெந்தயம் போட்டு நல்லா செவரணுங்க. செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் பெரிய சைஸு ரெண்டு கட் பண்ணி பொடியாக வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இருபது பல் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு ரெண்டு பெரிய சைஸு தக்காளி அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் இந்த அளவு புளி எடுத்து நான் தண்ணியில் ஊற போட போகிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு இல்லைங்களா? கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா கலந்து வச்சுக்கலாம். நான் நல்லா கலந்து வச்சுட்டேன். கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. நான் கட் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் காரத்தூள் போடுறேன். காஷ்மீர் சில்லிங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ அந்த புளி தண்ணியை நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதில் நம்ம ஊற்றிக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விடணும். உப்பெல்லாம் நல்லா கரையணும். நான் கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு நல்லா திக்காகணும். இப்போ திறந்து காட்டுறேன் பார்ப்போம். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு திக்கான பதத்துக்கு வந்திருக்குங்க. இப்போ அதில் நம்ம ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. குழம்பும் நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சிட்டேன் பாருங்கள். சூப்பராக வெண்டைக்காய் புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. குறைவான நேரத்தில் சூப்பராக செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.